எங்களுக்கு வந்து அறக்குளா மீன் டெவல் வந்து ரெடி.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
ம் ம்
என்ன ஞாயிற்றுக்கிழமை இங்கே பாருங்க, சுஜி வச்சுக்கிற பெரிய ஒரு வஞ்சிர மீன் அறக்குழா.
வஞ்சிர மீன். ம்
அறக்குழா மீனை வச்சு இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நல்ல டெவல் செய்ய போகிறோம்.
ம்
எவ்வளோத்துலேயும் டெவல் செய்யல, குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு ஏற்கனவே வச்ச காணொலி காட்டியிருந்தேன் நாங்கள் என்ன.
ஓ
ஆனால் நல்ல ஒரு பொரிச்சு நல்ல ஒரு டெவல்லாம் செய்ய போகிறோம்.
மற்றது இது நல்ல தசைப்பிடிப்பான மீன், முள்ளு குறைவு, சின்னாக்களெல்லாம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவோம்.
முள்ளு குறைவு
ஆனால் விலை மட்டும் கொஞ்சம் கூட, அவ்வளவுதான்.
சாப்பிடலாம். அதான்
இன்றைக்கு இதை வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் வந்து லெவல் செய்ய போகிறோம்.
மீன் டெவல் செய்ய போகிறோம். மீன் டெவல் நாங்கள் முதல் திறமாக நாங்கள் செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
அதுவும் நல்ல வஞ்சிர மீனில் வச்சு தான் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா இது பெரிய மீன் தானே, இதை வந்து நான் வெட்டி கொள்ள மாட்டேன். அப்போ வந்து ஒரு அண்ணாட்டை கொடுத்து வெட்டுவோமே என்ன, வெட்டி எடுப்போம்.
ஓ
முதல் மீனை வந்து நாங்கள் நல்ல வடிவாக வெட்டி கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். மீன் துண்டுகளை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பொதுவாக நாங்கள் வந்து இதுக்கு வந்து முள்ளொண்டும் இல்லாமலுக்கு தனியாக சத துண்டுகளாக எடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் ஆனால் இந்த மீன் வெட்டக்க நல்லா அந்த பெரிய பெரிய வட்டம் ரவுண்ட் ரவுண்டாக வரும் பெரிய மீன்.
இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்க ஒவ்வொரு துண்டுகளும் இங்கே ரவுண்ட் ரவுண்டாக வரும். மற்ற மீனும் பெரிய மீன் இல்லை,
அதனால நாங்கள் என்ன செய்யறோம், இப்போ டெவலப் கண்டபடியே அப்படி இறைச்சி துண்டுகளாக வெட்டினாங்க.
அதுதான்
ஒரு துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பொதுவாக செஞ்சால் இதுக்குள்ள வந்து முள்ளொண்டும் இல்லை, சின்னாக்களுக்கெல்லாம் பயம் இல்லாமல் கொடுக்கலாம்.
முள் இல்லாதபடியா அந்த டெவலுக்கண்டு முள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறோம்.
எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதை வந்து டெவலுக்கு முதல்ல அவிச்சு தான் எடுக்க போகிறோம். இந்த மண் சட்டிக்கெல்லாம் இந்த மீனை முதல் அவிய விட போகிறோம். இப்போ வந்து இந்த மீனுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து நாங்கள் உப்பு தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ போடுற உப்பு தான், பிறகு நாங்கள் வந்து பொரிய விடைக்கெல்லாம் உப்பு சேர்க்க தேவையில்லை. உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விடுவோம். ஆக கிணக்க தேவையில்லை, இவ்வளோ தண்ணியும் காணும். இந்த மீன் அவியறதுக்கு அளவாக தண்ணி விட்டால் காணும். இப்படி நாங்கள் குலுக்கி விட்டால் அந்த உப்பு மஞ்சள் எல்லாமே சேர்ந்துடும் நல்ல வடிவாக. இப்படியே இருக்கட்டுக்கு மூடி விடுவோம். நாங்கள் இனி அடுப்பை மூட்டிட்டு அவிய விடுவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. உப்பு மஞ்சள் பிரட்டின மீன் வந்து எங்களுக்கு நல்லா அவியட்டுக்கும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். மீன் நல்லா அவிஞ்சிட்டுதோ, இந்த துண்டுகள் எல்லாம் அவிஞ்சிட்டு நாங்கள் இப்படியே இறக்குவோம்.
அவிஞ்சிட்டு தானே? ம்
இறக்கி கொஞ்சம் நேரம் விடுவோம், மாறட்டுக்குமே என்ன.
ஓ
மீனெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோமே என்ன.
ஓ
இப்போ டெவல் செய்கிறதுக்கு தேவையான கறி மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். முதல் காம்புகளை உடைச்சி கழுவி எடுப்போம்.
ரெண்டு தக்காளி பழம் அளவில் போட்டால் காணும். இப்போ வெங்காயத்தை நாங்கள் உரிச்செடுப்போம். டெவலண்டபடியாக பெரிய வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். வெங்காயம் உரிச்செடுத்தாச்சு. கழுவி எடுத்த வெங்காயத்தை நாங்கள் வெட்டி எடுப்போம். டெவலக்கண்டபடியாக கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுப்போம். இதுகள் தேவையில்லை. இந்த முன் பகுதி இருக்குது தானே, இதை வந்து வெட்டி எடுத்து போட்டு இப்படி வெட்டி விட்டால் காணும்.
ம்
நல்ல கத்தி இது, நல்ல வெட்டுப்படுது.
அதுதானண்ணா.
வெங்காயம், தக்காளி பழம், கறி மிளகாய் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். அதோட வந்து மீன் வந்து ஆறிட்டுது, நாங்கள் அப்படியே வடித்து எடுத்துட்டோம். என்ன இதுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து கீழே இலை போட்டுட்டு அவிக்கலாம்.
ம்
ஆனால் அது வந்து கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ நாங்கள் நாளைக்கு அது கறியாக சமைக்கிறோன்னு சொல்லி சொன்னால் வாழை இலை துண்டு இல்லை பூ ரசம் இலை எல்லாம் போட்டுட்டு அவிச்சு கொள்ளலாம். அதோட இந்த தண்ணியை நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னா மீன் தலை போட்டு சொதி வைக்கிறதுக்காக எடுத்தாச்சு. இப்போ பொரிச்செடுக்க போகிறோம். இந்த தாஜுக்கெல்லாம் பொரிக்க போகிறோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ மீன் துண்டுகள்லாம் நாங்கள் பொரிய விடுவோம். அப்படியே இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்குது பாரு. அப்படியே பொரியட்டுக்கும் எங்களுக்கு. மீன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. ஆனால் அந்த அவிச்சு பொரிக்க என்னென்னா கொஞ்சம் வெடிச்சு பறக்கும்.
கவனமாக இருக்கணும். எனக்கு ரெண்டு தூரம் பிறந்துட்டு.
பறந்துட்டு இப்போ பிரட்டி விட்டாச்சு. அப்படி அந்த இறைச்சியை பொரிக்கிற மாதிரியே தான் இருக்குது.
ம்
இதை நீங்கள் இப்போ சின்ன சின்ன வெட்டாமலுக்கு வட்டமாகவும் பொரிச்சு கொள்ளலாம், பெரிய துண்டாவே பொரிச்சு கொள்ளலாம். அது என்னன்னு சொல்லி சொன்னால் ஆக பெருசாக இருக்க எங்களுக்கு வந்து அவ்வளவு இதாக இருக்காது, என்ன நல்லா இருக்காது.
அதுதான்.
ஆக பெரிய பெரிய துண்டுகளாக இருக்குது. இது கொஞ்சம் பெரிய மீனண்டபடியாக நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டு பொரிக்கிறோம். இன்றைக்கு அவிச்சிட்டு மீன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது பாருங்க எப்படி இருக்குன்னு, சல சலன்னு இப்படி பொரிஞ்சிட்டாரு. இந்த அவிச்சு பொரிக்க வந்து எல்லா இடமும் நல்ல வடிவாக பொரியும், மற்ற எண்ணெயும் வந்து இழுக்காது.
ம்
அதோட வந்து எல்லா துண்டுகளையும் பொரிச்சு எடுப்போம் முதல் நாங்கள் என்ன.
ஓ.
இப்போ மீனெல்லாம் நாங்கள் பொரிச்சு முடியுது என்ன.
ஓ.
இதோட வந்து மீன் பொரியல் முடிஞ்சு. இனி நாங்கள் டெவல் செய்ய தொடங்குவோம். இந்த சட்டிக்காக நாங்கள் வந்து இப்போ டெவல் செய்ய போகிறோம். சட்டி சூடாயிட்டுது. வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து வெங்காயமும் கறி மிளகாயும் போடுவோம். இது கறி மிளகாய் விதையும் வந்து வெடித்து பறக்கும் எங்களுக்கு.
ம்.
வெங்காயமும் கறி மிளகாயும் வந்து நல்லா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் கறி மிளகாய் வதங்கினது காணும். இது டெவலுக்கு வந்து ஆக கரைஞ்சி வதங்க வேணும் இல்லை, எங்களுக்கு ஒரு அரைவாசி அளவில் வதங்கினாலே காணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழமும் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே கலந்து விடுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும் எங்களுக்கு. அதோட வந்து நாங்கள் மீனுக்கு வந்து உப்பு போட்டு தானே பொரிச்ச நாங்கள். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இந்த கலவைக்கு மட்டும்தான் நாங்கள் இப்போ உப்பு போட்டிருக்கிறோம் மீனுக்கு போட்டபடியாக. இப்போ வடிவாக பிரட்டி விடுவோம். இந்த தக்காளி பழம் கொஞ்சம் பதங்கட்டுங்க எங்களுக்கு. எங்களுக்கு வந்து தக்காளி பழமும் அப்படியே கொஞ்சமாக கரைஞ்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து துண்டு மிளகாய் சேர்க்க போகிறோம். கறி மிளகாயும் போட்டபடியாக உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு இதை சேர்த்துக்கொள்ளுங்க. காணும் உங்களுக்கு. இதையும் இப்படியே கலந்து விடுவோம். இதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக சோஸ் சேர்த்துக்கொள்வோம். காணும் உங்களுக்கு. இதையும் வடிவாக கலந்து விடுவோம். அப்புறம் ஒரு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும் உங்களுக்கு. இப்போ டெவலுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் சேர்த்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கடைசியாக வந்து மீன் வந்து எல்லாம் பொரிச்செடுத்து வச்சிருக்கிறோம் தானே, இதை வந்து இதோட சேர்த்துக்கொள்வோம்.
ம்.
இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பு எரியக்கூடாது, தணலில் இருந்தால் சரி. இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். உரைப்புகளை வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். பச்சை மிளகாய் கூட சேர்த்து கொள்ளலாம். ஆனால் வந்து என்னென்னா இப்போ நாங்கள் கறி மிளகாய் சேர்த்துருக்குறோம் தான், அதனால் வந்து ஆக எனக்கு உரைப்பு சேர்க்கை இல்லை.
இது வந்து உங்களுக்கு மீன் டெவல் மாதிரி இருக்கா பார்க்க?
ஓ,
அப்படியே இறைச்சி டெவல் மாதிரி தான் எனக்கு பார்க்க அப்படிதான் இருக்கு.
அதான் தூரப்பறக்க அப்படி தான் தெரியுது.
இப்படி மீனெல்லாம் போட்டால் அப்புறம் இந்த கலவையை நல்ல வடிவாக சேர்த்து விட்டுட்டோம் தானே. இப்படி ஒரு நிமிஷம் எங்களுக்கு தணலில் இருந்தால் காணும். மீன் டெவல் ரெடி ஆகிடும். எங்களுக்கு நல்ல ஒரு மீன் டெவல் வந்து ரெடி ஆயிட்டு. இதுக்கு வந்து தேசி புளியெல்லாம் சேர்க்கணுமென்ற அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் தக்காளி சோசும் விட்டுருக்குறோம், அதே சமயம் தக்காளி பழம் ரெண்டு போட்டிருக்கிறோம் தானே.
ம்.
இந்த புளிப்பெல்லாம் வந்து எங்களுக்கு அளவாகவே இருக்கும். இப்போ நாங்கள் இறக்கி எடுப்போம்.
மீன் டவல் ரெடி.
எங்களுக்கு வந்து அரைக்குலா மீன் டெவல் வந்து ரெடி. நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ,
அதோட பார்த்தீங்கன்னா பருப்பு பூசணிக்காய் வந்து அப்படியே பால் கறி வச்சுருக்கோம். உங்களுக்கு இன்னும் விருப்பம் பண்ணபடியாக கீரையும் ஒரு பால் கறி. அதில் பார்த்தீங்கன்னா மீன் டெவல் ஒரு துண்டு காணுமா?
இப்போதைக்கு காணும்.
மனம் இல்லாமல் கிடக்க இன்னொரு துண்டு போடுவோம். ரைட், இனி சாப்பிடுவோம் என்ன.
ஓ, அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ, இவ்வளவுமே காணும்.
ம். ஓ, காணும். மீன் குழம்பு கூட எடுக்கல இன்றைக்கு.
ம். அப்போ இன்றைக்கு வஞ்சிர மீன் டெவல், அரைக்குலா டெவலும் சோறும் என்ன.
ஓ, டெவலோட தான் சாப்பிட போகிறோமோ?
ஓ, அதோட பூசணிக்காய் முதல் டெவல்லாம் நான் ஆரம்பிக்கணும்.
ம். ஆமாம், இன்னும் இறுக்கமாக இருக்குமே.
அவிச்சு பொரிச்சோன்னே சரியான இறுக்கமாயிட்டு இறைச்சி டெவல் மாதிரி தான் இருக்கு.
ம். உண்மையா?
ப்ராய்லரை விட உண்மையிலேயே நல்ல இது வந்து மீன் தானே.
ம்.
மற்றது அவிச்சு போட்டு பொரிக்க பெருசாக எண்ணெய் இழுக்காது, ஆனால் வடிக்கும்.
ம்.
அதை மட்டும் கவனமாக இருங்க. 2-3 நேரம் சூடு வேண்டிட்டேன்னா அப்படித்தானே.
இப்போ தண்ணி விட்டு அவிக்காமலுக்கு நீங்கள் வேறு எதுவும் இதில் வச்சு ஸ்டீமரில் அப்படியும் வச்சு அவிச்சு கொள்ளலாம் என்ன?
ம் ம். நாங்கள் நார்மலாக வளமையாக அவிக்கிற மாதிரி அவிச்சுனாங்க.
அவிச்சிருந்தாங்களோ? இப்போ தண்ணியை நாங்கள் வந்து சொதிக்கும் அடுத்தபடியா.
அதை விட தனியாக பொரிக்கிறத விட இது நல்லா இருக்கு.
ம். வித்தியாசம் இருக்கு.
ஆ சூப்பர், நல்ல ஒரு டெவல்.
ம்
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கும் அந்த இறைச்சி சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டு கொண்டு போனால், ஏன்னா அந்த முள் வந்து இல்லைன்றபடியே எங்களுக்கு அந்த பயம் இல்லாமல் இருக்கும்.
அப்படிதான் இருக்குது. இல்லையல்லோ?
ஒரு சில இது துண்டுகளுக்கு வந்து நடுமுள் இருக்குது, அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ஓ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அறக்குழா மீன் டவல் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வந்து இதை மாதிரி செய்து பாருங்க.
ம்
பொதுவாக முள் இல்லாத மீன்கள் என்றால் செய்யலாம்.
இன்னும் சுகமோ
நான் டவல் நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
மற்ற ஒரு துண்டு எடுத்தால் கன நேரம் செல்லும்.
பாருங்க, இப்போ மீன் டவலும் இது பூசணிக்காயும் பருப்பும் தான். ஆனால் சாப்பாடு என்றால் அவ்வளவுக்கு ஒரு திருப்தியான ஒரு சாப்பாடு.
ம் திருப்தியான சாப்பாடாக இருக்கு. ம்
அப்படியே சாப்பிட்றது அப்படியே வயிறு நிறைகிறது விளங்குது புரியும் பாய், அந்த மாதிரி இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன உண்மையிலேயே அருமையான ஒரு சாப்பாடு.
ம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.